ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்க இப்ப எங்க போயிட்டு இருக்கோம்னா சந்தைக்கு போறோம்.
ஆமா,
முன்னாடி எல்லாம் சந்தை வந்து காரைக்கால்ல இருக்கும். இப்ப வந்து திருநள்ளாறுல போட்டிருக்காங்களாம்.
இப்ப எங்க இருக்கோம்?
அதுக்காக போயிட்டு இருக்கோம். பாருங்க எங்க அத்தை எங்க படுத்து கிடக்காங்க. மஞ்ச பை.
வீட்டை விட்டு தத்து விட்டாங்களா?
எங்க அத்தைய பாருங்க எப்படி படுத்து கிடக்காங்க. என் அத்தை எங்க படுத்து கிடக்கீங்க? குடும்பமே சேர்ந்து துரத்தி விட்டுட்டு. பாருங்க போர்வை சாக்கு.
குளிர்காயிராங்க.
சரித்தா நாங்க சந்தைக்கு போறோம். ஏதோ சண்டைக்கு போற மாதிரி போகுது பாருங்க. எங்க மாமா மட்டும் தனியா போயிட்டு இருக்கோம் இப்பதான்.
இதுதான் எங்கள் ஊர் ரயில்வே கேட்டு. சந்தை வந்து ஃபர்ஸ்ட் வீடியோவில் ஸ்டார்டிங்கில் சொல்லும்போது காரைக்காலில் இல்லை திருநள்ளாறுல தான் போட்டிருக்காங்கன்னு நினச்சிட்டு நாங்களும் போயிட்டோம். ஆனால் சந்தை வந்து காரைக்காலில் தான் போட்டிருந்தாங்க. அந்த விற்பனை கூடம்னு இருந்துச்சு, அதுக்குள்ளே தான் போட்டிருந்தாங்க சந்தை. ஏடிஎம்ல ஒரு சின்ன வேலை இருந்துச்சு, அதையும் முடிச்சிடலான்னு போய் பார்த்தா அது முடிய மாட்டேன்ட்டு சரி இன்னொரு நாள் வரலாமேன்ட்டு கிளம்பிட்டோம். இந்த கோவிலுக்கு தான் எங்கள் அத்தை அடிக்கடி வருவாங்க, பெருமாள் கோவில். இதுதான் சனி பகவான் கோவிலுக்கு போகிறதான நுழைவு வாயில். அப்புறம் ஒரு வழியாக சந்தை போட்டுருக்க இடத்த கண்டுபிடிச்சாச்சு.
பாருங்க சந்தை எவ்வளவு கூட்டமா இருக்கு. இந்த இடத்துல எவ்வளவு கூட்டம்.
ஆ?
உள்ளே போகவே முடியல. வாசல்லையே பைக்கெல்லாம் போட்டுக்கிட்டு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. நாங்கள் வீடியோ எடுக்கிற ஐடியா இல்லை, சரி இன்னைக்கு எடுத்து போடுவோம், வேற இடத்துல போட்டுருக்காங்களே ஃப்ரீயா இருக்கும்ட்டு போனோம். ஆனால் ஏற்கனவே போட்டிருந்த இடமே பரவாயில்ல போல இருக்கு. பூச்செடிலாம் இருந்துச்சு, எல்லாத்தையும் பார்த்துட்டு எப்படியும் வாங்கிட்டு வந்தா வீட்டுல நசுங்கி போயிடும். அம்மா கேரட் வச்சிருந்தாங்க, அது நிறையா வச்சிருந்தாங்க. பாருங்களேன் என்ன சண்டை போட்டுருக்காங்க.
என்ன இவ்வளவு கேரட்டை போட்டு வச்சிருக்கீங்க? அதுல
ஏன் இவ்வளவு கேரட்னா?
வெட்டி வச்சிருக்கிறதுனால போட்டிருக்கீங்களா?
இல்ல இல்லம்மா, அதுல மூட்டையில உள்ளதை அப்படியே பொறுக்கி வச்சிருக்காங்கம்மா. அதுல வர்றத நாங்க ஏன் வெட்டுறோம் உட்கார்ந்து?
அதான் நிறைய இடத்துல போட்டிருந்தாங்களா, போயிட்டு வர்றதுக்கு வழியே தெரியல. ஒரு வழியா உள்ள சுத்தி விட்டு வெளியில வந்தாச்சு. சந்தையில சுத்தி இருக்கோம், வெங்காயமும் தக்காளியும் வாங்கவே இல்லை. பாதி தூரம் வந்துட்டோம். ஐயோ வெங்காயம் தக்காளி வாங்கலையேன்னு திரும்ப போய் வாங்கிட்டு சந்தையில இருந்து கிளம்பிட்டோம்.
இடம் வசதி நல்லா இருக்கு.
ஆனா உள்ள வர முடியல, பைக்கு போட்டுருக்கிறதுனால.
கீரை வாங்கி
வீட்டுல போய் பாப்போம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு வழியா வீட்டுக்கு வந்தாச்சு. இதுக்கப்புறம் இதெல்லாம் எடுத்து வைக்கணுமாமா.
சந்தையில செல்லை போட்டு ஆட்டிக்கிட்டே இருந்தாங்க. வீடியோ எடுக்கவே ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. Okay bye.
பாய்.
அடுத்த வீடியோல பார்ப்போம். பாய்.
நம்ம காய்கறி எல்லாம் அள்ளி வைக்கணும்.